இந்த நல்ல விஷயங்களை பொறுமையா நீங்க கேட்டா நீங்க நல்ல வாழ்க்கையில வழி நடத்தி கொண்டு போகலாம். இயற்கையான பரிகாரங்கள் கிடைப்பது ருசியான பரிகாரம். உங்க வீட்டுல வீட்டுல தீய சக்திகள் அதிகமா இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்குது, யாரோ வந்து நல்ல நியாயமே பேச மாட்டேங்கிறாங்க, கெட்ட நியாயம்தான் பேசுறாங்க, என்னன்னே தெரியல. நம்ம மனசுக்குள்ள வெளியில போனா நான் நல்லா இருக்கேன், வீட்டுக்குள்ள வந்தா ஒரு எரிச்சலா இருக்குது, என்னுடைய உடம்பெல்லாம் தகதகன்னு எரியுது, படுத்தா தூக்கம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள நேருக்கு நேர் என்னால் உட்கார்ந்து பேச முடியல, பெத்த புள்ளகிட்ட வந்து என்னால் பேச முடியல, எகுத்து எகுத்து என்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, என் மாமியா என் கூட சண்டையாவே இருக்குது, மருமக நல்ல பிள்ளைன்னு தான் கட்டிட்டு வந்தேன், ஏனோ இங்க வந்ததுக்கு அப்புறம் மாறிடுச்சு. இப்படி எல்லாம் ஒரு வீட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா, முதல் உங்களுடைய வீட்டுக்குள்ள தீய சக்திகள் அதிகமா இருந்தா இதோட தீய சக்தி நம்ம மேலதான் அது அலைகள் வந்து அதிகமாகி நம்ம என்ன பேசுறோன்னே தெரியாம இந்த மன கஷ்டங்கள் உருவாகும். இதுக்கு ஒரு பரிகாரம் வச்சிருக்கேன், உங்களுக்கு தரேன். இதை நீங்க நோட்டுல அழகா எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் உலகத்துக்கு தேவையான விஷயம். மூணு தடவை நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். சாதாரண விஷயமான பரிகாரம் இல்லை, ரொம்ப நுட்பமான விஷயம். வாழ்க்கையில இதை நீங்க செஞ்சீங்கன்னா அதை விட ஒரு பரிகாரம் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அப்ப நான் இவ்வளவு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா ஒரு பரிகாரம் நான் சொல்றேன், எழுதிக்கிங்க. மழை தண்ணி வருது இல்லைங்களா, மழை வருது இல்லையா, மழை வரும்போது எந்த பக்கமே ஒரு ஓட்டுல விழுந்தோ ஒரு வீட்டுல விழுந்தோ அந்த மழை தண்ணி வந்து பிடிக்கக்கூடாது. இயற்கையா வானத்துல இருந்து வர்ண பகவான் வானத்திலிருந்து எந்த ஒரு தடை இல்லாம அந்த தண்ணீர் மழை தண்ணி வருது இல்லையா, அந்த மழை தண்ணிய வெளியில கொண்டு போய் ஒரு அண்டா குண்டா ஏதாவது ஒண்ணு வச்சு அந்த தண்ணியில சீரகத்தை போட்டு நீங்க நைட்டு ஊற வச்சு காலையில பூரா வீடு வாசலுக்கெல்லாம் கழுவி இந்த மழை தண்ணியை நல்லா தெளிச்சு விடுங்க. இறைவனுடைய தீர்த்தம் அது, கடவுளுடைய தீர்த்தம், வரண பகவானுடைய தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை நீங்க தெளிச்சு விட்டீங்கன்னா உங்க வீட்டுல நூத்தி எட்டு கணபதி ஹோமம் செஞ்சதுக்கு பவர்.